டைரக்டர் ரவி ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு கௌரவப்படுத்தி ஒரு சில வார்த்தைகள்.
போடல. இந்த இனிமையான பொழுதினில் என் அன்பு சகோதரர் சௌந்தர் அவர்களின் இயக்கத்தில் இதயத்தில் காதல் என்ற படத்தின் படத்துக்கு வருகை தந்திருக்கின்ற திரையுலக ஜாம்பவான்கள் அத்துணை பேருக்கும் என் இதயத்தின் அடியாழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி ஏன்னு சொல்லனா வணக்கம் இல்லை, நன்றி. ஏன்னா அவரை வாழ்த்துக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா, இந்த படம் வெற்றி அடைய, அதுக்காக தான். இதுல அடிபட்டாலும் மோதிர கையில் அடிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நிகழ்வுக்கு ஒரு திரையுலக ஜாம்பவான் மரியாதைக்குரிய அண்ணன் லியாகத் அலிகான் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்துரை வழங்கியது இந்த படத்திற்கு வெற்றிக்கான முதல் அடி என்பதை என் அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். ஏன்னா அவரோட எல்லா படங்களையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் சொன்னார் இல்லையா, மம்முட்டி எது சொன்னாருன்னு, மக்களாட்சி படம், அந்த படத்தினுடைய வசனத்திற்காகவே அந்த படம் உயர்ந்தது. இன்றைக்கு மறைந்த அன்பு சகோதரர் கேப்டன் விஜயகாந்தை அவர்கள் இந்த உச்சத்திற்கு வருவதற்கான முக்கிய காரணம் அடித்தளமாக இருந்தது அவரின் எழுத்து என்பதை நாம் இந்த இடத்திலே குறிப்பிட கடமைப்பட்ட அவர் இல்லை, இருந்தாலும் உண்மையை நம்ம சொல்லித்தான் ஆகணும். எப்படி எம்ஜிஆருக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல் ஒரு உச்சத்தை தந்ததோ, அது போன்ற விஜயகாந்த் அவர்களுக்கு லியாகத் அலிகானின் எழுத்துகள் உச்சத்தை தந்தது. அதே போல அவர் தலைமையேற்று இங்கு வாழ்த்த வருகை தந்ததனால் நிச்சயம் இதயத்தின் காதல் வெற்றியை பெறும் என்பதில் எந்த கிஞ்சிற்றும் இது இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த காதல் என்ற வார்த்தையே பொதுவான வார்த்தை. நீங்க எதுவுமே இல்லை, காதல்னு சொன்னாலே வெற்றி தான். இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் காதல் என்ற வார்த்தை தோத்ததாக சரித்திரமே கிடையாது. எனவேதான் ஒரு ஆக்ஷன் படத்துல கூட காதல் தான் ஜெயிக்கும். எனவே இந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதனால் மட்டுமே இந்த படம் வெற்றி அடையும். இந்த படத்தை இந்த படத்தின் கதாநாயகனாக இருக்கிற அன்பு தம்பி தீபக் மேலும் மேலும் வெற்றியடைய சிறந்த ஹீரோவாக இந்த தமிழ் துறையில் ஜொலிக்க என் நெஞ்சார்ந்த என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தன் மகனையும் இங்கு கதாநாயகன் ஆக்க வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர் குடும்பத்திற்கு, பெற்றோருக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து என் அன்பு சகோதரர் சவுந்தர் வெற்றியடைய வாழ் வாழ்த்துகிறேன். வாழ்க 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 வாழ்க. நன்றி.
நன்றி. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு. அந்த மாதிரி வந்து லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்காரு நம்ம தலைவர் திரு பவர்ஸ்டார் ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். உயர் நீதிமன்ற வழக்கறிஞரும் முக்கிய கமிஷன்ல இருக்காங்க திரு சிவசெந்தில் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று சிவசெந்தமிழன் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இதயத்தின் காதல் படபூஜை மற்றும் படப்பிடிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படபூஜையை பார்க்கும் பொழுது இது வெற்றி விழா போன்று ஒரு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இதே போல் நாம் வெற்றி விழாவில் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தொழிலதிபரும் தின உரிமை மக்கள் இயக்கத்தின் உயர்மட்ட குழு உறுப்பினரும் திரு சுரேஷ் சார் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம். ஐயா அவர்களுக்கு கௌரவ செலுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியின் அடுத்தபடியாக கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கும் திரு பிரசாத் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏகேஆர் ஃபியூச்சர்ஸ் ஃபிலிம்ஸ்ல ரூபன் ஒரு படம் பண்ணோம். அந்த படம் அந்த ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆச்சு. வணக்கம் சார். சவுந்தர் சாருக்காக நான் வந்தேன். சார் வணக்கம். அந்த படம் ஆடியோ லான்ச்சுக்கு சார் கூட வந்திருந்தாரு. அந்த படம் நல்லா போச்சு. இந்த மாதம் ஏப்ரல், இந்த வருஷம் ஏப்ரல் இருபது ஸ்டார்ட் ஆச்சு.
சவுந்தர சாரை பத்தி சொல்லி ஆகணும். என் காதலே படம் டைரக்ஷன் பண்ணாரு. அந்த படத்துக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாரு. வந்து போங்க சார், நம்ம ஏரியாவில் தான் ஆகுது ஷூட்டிங். ஃபர்ஸ்ட் நானும் சவுந்தர சாரும் ஒரே ஊர் தான், வேலூர் தான். எங்க ஊருக்கு பக்கத்துல அணைக்கட்டு தான். சார் ஒரு டெடிகேஷனான டைரக்டர். டைமிங்னா பக்காவா இருப்பாரு. எந்த ஒரு ஷாட்டுமே கிளியரா பக்காவா ஓகே டேக் சொல்லி கிளியர் பண்ணுவாரு. சாருடைய அங்க ஸ்கில் எல்லாம் பார்த்து நானே ரொம்ப பிரமிச்சேன். சார் அடுத்த படத்துல நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்னு சரி சார் சொன்னாரு. அது சாருக்கு இந்த படம் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அவரை மனமார வாழ்த்துறேன். அதே மாதிரி பிரதர் தீபக்கும் சொன்னாங்க, இது ஃபர்ஸ்ட் மூவி, அவரும் நல்ல பே- நல்ல பேரும் புகழோட அடுத்தடுத்து படம் பண்ணணும்னு வாழ்த்துறேன். இந்த விழாக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
பிரசாத் நிறைய யூஸ் பண்ண நல்லா நடிப்பாப்புல. ஏன்னு கேட்டால் சபரி ஐயப்பன் ரூபன் பண்ணதை விட சவுந்தர ஃப்ரெண்டுங்கிறது இப்போ தான் தெரியும். இந்த படம் சவுந்தரம் இவர் யூஸ் பண்ணு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அது மட்டும் இல்ல, இது நம்ம படம், நம்ம டீம்ல யாரா இருக்காங்களோ அத்தனை பேருக்கு கண்டிப்பா இதுல வாய்ப்பு கொடுக்கணும். காமெடி நடிகர் திரு அப்பு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இதயத்தில் காதல் பட துவக்க விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சாம்பவான்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் இயக்குனர் பத்தி நான் ரெண்டே வார்த்தை சொல்லணும். ஏன்னா சாருடைய முதல் படத்துல நான் காமெடியா நடிச்சிருக்கேன். இப்ப நினைச்சாலும் எனக்கு அது நேத்து நடிச்ச மாதிரி தான் அந்த ஒரு ஃபீல் இருக்கும் அந்த படம். இது வரைக்கும் நான் பண்ணாத காமெடிகளை நிறைய பண்ணியிருக்கேன். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா வெடியை வச்சு இனிமே எவனும் படம் பண்ணாத அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையா பண்ணியிருக்கோம். அந்த படம் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கு சார். விரைவில் அது மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே போல இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வாழ்த்துறேன், வணங்குறேன் சார். நன்றி. எங்க அன்பு அண்ணா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு முதல் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா சின்ன படங்களுக்கு எல்லாத்துக்கும் கை கொடுக்கக்கூடியவர். நன்றி அண்ணா.
நன்றி. எங்களது அமைப்பின் நிர்வாக செயலாளரும் அவரும் இப்ப நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க. தொழிலதிபர் திரு ஆர் கே ரமேஷ் ஐயா அவர்களையும் தாரா அவர்களையும் அன்புடன் வருபவர்களை வரவேற்று அவர்களுக்கு கௌரவம் செலுத்தும்படி தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். வாங்க சார். நன்றி சார். முன்னாடி போங்க. போ. போ, போ.
நாமெல்லாம் ஆவலோடு நம்ம எதிர்பார்க்கறதை விட ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்போடு கிட்டத்தட்ட வேற ஒரு நிறைய படங்கள்ல வந்து மொழிகள்ல வந்து நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மலையாளத்துல மட்டும் ஒரு நாலு படம் பண்ணியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றி படமா அமையணும், அமையும். இதயத்தின் காதல் படத்தின் கதாநாயகி செல்வி ஐஸ்வர்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட போஸ்டர் முன்னாடி நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். டிவியில எல்லாம் பார்த்துருக்கிறேன், இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு அவசரம் தந்த என்னோட டைரக்டர், ப்ரொடியூசர், என்னோட மேனேஜர் ராஜு சார், ரொம்ப நன்றி. இந்த பூஜை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சோ அதே மாதிரி இந்த மூவி கண்டிப்பா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கண்டிப்பா உங்களோட ப்ரேயர் சப்போர்ட் எப்பவுமே வேணும். எப்பவும் நினைங்க எங்களை பத்தி, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்கிறோம். Thank you so much.
நன்றி. நிகழ்ச்சியின் பிரின்சிபல் திரு மாணிக்கம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழா தாய் தந்தையர் மகனுக்காக உழைக்கக்கூடிய உழைப்பு, இது நல்ல முறையிலே நடந்து வெற்றி பெற வேண்டும் என்று இயக்குநரையும் இயக்குநரை சேர்ந்த அவர்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நிறைய கலைஞர்களை வாழ வைத்து இன்றைக்கு சமூக பணியில் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒர்க் பண்ணுவாங்க, ஒருத்தர் வீட்டுல இருந்து எல்லா வேலையை கவனிச்சுக்குவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இன்னைக்கு சமூக சேவையில மட்டும் இல்ல, மற்ற எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு முன்னோடியாக திகழும் இப்படத்தின் ப்ரொடியூசர் திரு செல்வம் ஐயா அவர்களை மிகுந்த ஒரு கரகோஷத்துல நிறைய கலைஞர்களை வாழ வைக்கிறதா பெரிய விஷயம். ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
இந்த நல்ல வேளையிலே இமயம் ட்ரெண்டிங் கிரியேஷன் என்ற நிறுவனத்தை நிறுவி அதனுடைய முதல் படம் இதயத்தில் காதல். அதனுடைய தயாரிப்பாளர் நான். என்னுடைய பேரு செல்வம், என் மனைவி பேர் அகிலா செல்வம், என்னுடைய மகன் தான் தீபக். ஓகேவா? நம்ம இந்த இதயத்தில் காதல் மக்களுடைய இதயத்திலையும் காதலா அமையணும்னா நம்முடைய இயக்குனர் சவுந்தர் சார் அவர்களும் இதனுடைய இசையமைப்பாளர் இளந்திரையன், அதுக்கப்புறம் நம்முடைய கேமராமேன் வெங்கட் சார், அப்புறம் நமது படத்தொகுப்பாளர் சுரேஷ் ஆர்ஸ், நமது நடனம் கோபிகிருஷ்ணா, ரஜினிகாந்த், சண்டை பயிற்சி விஜய், பாடலாசிரியர் மணிமொழி, நடனம் பாப்பி, ஒப்பமை முத்து, உடைகள் ராதாகிருஷ்ணன், தயாரிப்பு நிர்வாகம் நம்முடைய என்னுடைய அன்பு நண்பர்கள் கதிர் சார் மற்றும் கே பி செல்வம், மக்கள் தொடர்பு அன்பு நண்பர் manikandan சார், அதனை தொடர்ந்து டிசைன் சார் அஞ்சலை முருகன். இந்த இத்தனை தொழிலாளர்களும் சேர்ந்துதான் இந்த இதயத்தில் காதலை உருவாக்க போறோம். அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய நம்முடைய டைரக்டர் சவுந்தர் சார் தான். சவுந்தர் சாருடைய ஸ்கிரிப்ட் அருமையான ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்ட் வந்து பெரிய லெவல்ல வரும்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். ரெண்டாவது, என்னோட இனி பயணம் செய்கிற அத்தனை தொழிலாளர்களையும் வணங்கி இதயத்தில் காதல் மாபெரும் வெற்றி விழாவா இருக்கணும். அந்த வெற்றி விழா பெரிய மக்கள் மத்தியில் நடக்கணும் தான் நான் இதை இந்த தருணத்துல வேண்டிக்கிறேன். எங்களுக்கு அதிகமா சப்போர்ட்டட் பர்சனா இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் கல்பனா மேடம் அவர்களும், நமது உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சத்யநாராயண் சார் அவர்களையும், இந்த எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கிற எங்களுடைய திரைப்பட தயாரிப்பு சங்க தலைவர் anbuselvan சார் அவர்களையும் இந்த தருவாயில வணங்கி, இதயத்தில் காதல் மாபெரும் வெற்றியுடைய காதல், மக்களுடைய இதயத்தில் காதல் வாழ்க வளமுடன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சந்தோஷ் சார்.
அழறாங்க. நீங்க இல்லைன்னா நான் வேற டைரக்டர் வச்சு பண்ணுவேன் சார். சத்தியமா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சினிமாவே வேணான்ற உலகத்துல என் பையனை நான் ஹீரோவாக்கி காட்டுவேன் அப்படின்ற இந்த அப்பா அம்மாக்காக தான் நான் இந்த படத்தை பண்ணணும் முழு மூச்சா ஒத்துக்கிட்டேன். ஸோ இந்த படம் வந்து தம்பிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, இவங்க ஐஸ்வர்யா வந்து கேரளால ஒரு நாலு படங்கள் பண்ணவங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல கதை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை சார் நாங்கள். ஸோ அதுக்காக தயவு செஞ்சு அவங்களுக்கு கைத்தட்டி நம்ம வரவேற்கணும். இங்க இருக்கிறவங்களாம் கோடி கோடியா லட்ச லட்சமா கேட்குற மத்தியில் எனக்கு கதை தான் சார் முக்கியம், எனக்கு பேமெண்ட் முக்கியம் இல்லை அப்படின்னு. ஸோ அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என் என் டீம்ல இருக்கிற எல்லாருமே வந்து கேமராமேனு, இசையமைப்பாளர், ஆர்ட் டைரக்டரு, காஸ்டியூமர், மேக்கப் மேன் எல்லாம் ஒவ்வொருத்தரும் பிஆர்ஓ, டிசைனரு, எனக்காக எந்த நேரம் கேட்டாலும் உழைக்கிறதுக்கு தயாருன்றாங்க. நீங்க ஜெயிக்கணும் சார், நீங்க ஜெயிக்கணும் சார். எனக்கு ஒரு டவுட்டு ரொம்ப சினிமால அன்பு சாருக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அன்பு சார் தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவாரு, சினிமாக்காரனை மதிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஆனா சினிமால இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு போய் நிற்கும் போது சார், அந்த இன்விடேஷனை கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் சவுந்தர் உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், உன்னை நீ ஜெயிச்சாகணும், நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, ஜெயிச்சிருவ. சத்தியமா அப்படி ஒரு ஆனந்த கிடையாது சார் எனக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து கடைசியா ஒரு பத்து நாள் தூக்கமே கிடையாது எனக்கு, ராவும் பகலும் ஓடிட்டே இருந்தேன். நிச்சயமா இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சார் சொன்னாரு, ஐம்பது பேர் நான் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்கேன். சினிமா வரலாற்றுல இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம். அது காரணம் என்னன்னா சார், என்னோட முதல் படத்துல வந்து பருத்திவீரன் கார்த்திக், பிரபு சாரு, பார்த்திபன் சார் எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள், கலைப்புலிதானு சார், அன்பு சார், எல்லாருமே வந்து மொத்த போக்கஸும் வந்து அவங்க மேலதான் இருக்கு. ஸோ என்ன என்னுடைய படத்தோட ஹீரோவை திரும்பி பார்க்க கூட யாருமே இல்லை. ஓ, அப்ப நம்ம பண்ற பெரிய தப்பு, ஏற்கனவே ஜெயிச்சவங்களை கூட்டு வந்து மறுபடியும் விளம்பரப்படத்தை நம்ம படம் எடுக்கல, நான் ஒரு புது ஹீரோவை எடுத்திருக்கேன், அவரை போக்கஸ் பண்ணுன்ற ஒரே நோக்கத்தினால தான் எங்களை எங்க மேல வந்து நம்பிக்கை வச்சு எனக்காக சவுந்தருக்காக வரேன், செல்வ சாருக்காக வரேன், இங்க இருக்கிற கதிர் சாருக்காகவும் ஒவ்வொருத்தருக்காக வரேன், அவங்கள மட்டுமே நம்ம சீஃப் கெஸ்டா கூப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஸோ அதுல வந்து எல்லார்கிட்டையும் போய் கேட்கும்போது கண்டிப்பா வரேன், எவ்வளவு வேலை இருந்தாலும் நான் வரேன், உனக்காக வரேன் சவுந்தர், உனக்காக வரேன், உனக்காக வரேன் அப்படி சொன்னாங்க சார். சாரும் சொன்னார், சார் எனக்கு பெரிய டீம் இருக்கு சார். அப்போலோ கல்லூரி முதல்வர் வந்திருந்தாரு, சொல்லாமா சார், மூணாயிரம் ஸ்டூடெண்ட்டை வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்காக நான் உட்கார வைக்கிறேன், என் மாணவன ஸ்டூடெண்ட்டை வந்து நீங்க ஹீரோ ஆக்கியிருக்கீங்க, மூணாயிரம் பேரை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நிச்சயமா எனக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தெரியுது. எனக்கு கூட எல்லாருமே வந்து ஒத்துழைக்கிறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிரிச்சு பிரிச்சு பேச தெரியல. என் கூட படிச்ச நண்பர்கள் வெள்ளூர்ல இருந்து எனக்காக வந்திருக்காங்க. இங்க என் கூட நடிச்ச பழைய படங்கள்ல நடிச்சவங்க, நேத்து பார்த்தவங்கள கூட நான் பார்த்திருக்கேன். யாரையும் நான் மதிக்காம இல்லை, எல்லாரையும் நான் மதிச்சு கூப்பிட்டுருக்கேன். இங்க வேண்டாம், நான் என்னால கூப்பிட்டு மேடையில அவங்கள கௌரவப்படுத்த முடியாம வந்திருக்கலாம். என் மனசுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி இடம் வச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து போயஸ் கார்டன்ல ஆபீஸ் ஓஎஸ் கார்டன் ஆபீஸ்னாவே தனுஷ் சார் சொன்ன மாதிரி அது வேற லெவல். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதிர் சார் மூலமா கல்பனா மேடமும் சார் சத்யா சாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எந்த நேரம் பார்த்தாலும், சார் நீ இது நம்ம படம் சார், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் நிஜமா ரொம்ப கஷ்டமா இருந்தது சார். லியாகத் அலிகான் சாரை பார்க்கும்போது எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நான் போய் பின்னாடி உட்காந்துருக்கேன் அமைதியா. சார் நீங்க வாங்க சார், நீங்க பொன்னாட போத்துங்க, நம்ம படம் சார், நீங்க ஏன் சார் பின்னாடி நிற்கிறீங்க? கல்பனா மேடம் சொல்லும் போது கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல ம நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் எல்லாருமே வந்து என்னை வார்த்தை வந்த அத்தனை பேருக்கும் என்னால் எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். தயவு செஞ்சு வந்த அனைவருக்கும் என்னுடைய டெக்னீஷியன்ஸ், சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் பிரித்து சொல்ல முடியாம நான் கூப்பிட்ட யாருமே மிஸ் ஆகலை சார். இப்போ கூட எடிட்டர் கோபிகிருஷ்ணா சார், எடிட்டர் சங்க தலைவர் வந்திருக்காரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் வந்து விஜயசேகர் சார் வந்திருக்காரு. இந்த யூனியன் ப்ராப்ளத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து எங்கள் ஸ்டேஜுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனா அன்பு சார் சொன்னார், எந்த யூனியன் இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இல்ல
இந்த ஒன்று சொல்ற இப்ப சொன்னாரு, எல்லாரும் தொழில் தேடி சினிமா தேடி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வந்து மெட்ராஸ் வந்தால் எல்லாரும் வந்திருக்காங்க. இது யாரும் ஈகோ பார்க்காதீங்க, எல்லாரும் ஒன்று தான். நம்ம எப்படி சொன்னாரோ ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சு போயிட்டே இருப்போம். சினிமா பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். சவுந்தர பாரு, இன்னைக்கு இது வரைக்கும் இன்னைக்கு இப்போ வந்திருக்க அத்தனை பேருமே தான் கூட்டிருக்காரு. யாரும் ஒரு ஆள் உள்ள அதனால அவர் அப்பப்ப சொல்றாரு. ஆனா யாரா இருந்தாலும் மே- மேடைக்கு வாங்க, நம்ம எனக்காக கூட நீங்க வர வேண்டாம், சவுந்தருக்காக வாங்க. நன்றி.
மறுபடியும் ஒரு முறை எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திரு பாஸ்கர் சார், சுரேஷ் சார், எழிலரசன், முகமது கனி, திரு மணிபாரதி, கருணாஸ் தம்பி திரு பிரகாஷ் ஐயா அவர்களை அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாரும் எல்லாரும் ஒண்ணா சால்வை போட்டு அப்படியே போட்டோ எடுத்துக்கலாம்.
இங்க வருகை தந்திருக்கும் அனைவருமே முக்கிய விருந்தினர்கள் தான். யார் பேரையாவது விட்டு போயிருந்தாலோ இல்ல வர இருக்க மறுத்தாலோ தவறா எடுத்துக்கொள்ள வேண்டாம். மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என வரவேற்று நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.